நடராஜனால் ஸ்தம்பித்து நிற்கும் பங்களாதேஷ் அணி, என்ன நடக்குதுன்னே தெரியலை என்று புலம்பி தள்ளிய பங்களாதேஷ் வீரரான ஷாகிப் அல் ஹசன், மொத்த பங்களாதேஷ் அணிக்கும் தண்ணி காட்டிய natarajan. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் மற்றும் T twenty தொடர்கள் நாளை மறுநாள் முதல் தொடங்க உள்ளது. அதாவது பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்க உள்ளது. இந்த தொடருக்கான பயிற்சி ஆட்டங்களில் ஏற்கனவே இந்த இரு அணிகளும் பங்கேற்று வந்தது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடியுள்ளது. அப்படியாக விளையாடிய அனைத்து போட்டிகளிலுமே நம்ம நடராஜனின் ஆதிக்கம் என்பது அதிகமாகவே இருந்துள்ளது. என்னதான் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரில் நடராஜனுக்கு இடம் கிடைக்கவில்லை என்றாலும் T twenty தொடரில் நடராஜனுக்கு கண்டிப்பாக இடம் கிடைப்பது உறுதி. அந்த அளவுக்கு நடந்து முடிந்த வார்ம் அப் மேட்சுகளில் நடராஜனின் பந்துவீச்சு என்பது வேற லெவலில் இருந்துள்ளது. இதற்கு உதாரணம், அண்மையில் நடந்து முடிந்த ஒரு வார்ம் அப் மேட்ச் முடிந்த பிறகு அதில் கலந்து கொண்ட பங்களாதேஷ் அணியின் நட்சத்திர வீரரான ஷாகிப் அல் ஹசனே பேசும்போது நடராஜனை ஆகா ஓஹோ என்று பாராட்டியிருந்தார். நடராஜனின் பந்துவீச்சை எளிதாக எதிர்கொள்ள முடியவில்லை என்றும் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது என்றும் புலம்பியிருந்தார் ஷாகிப் அல் ஹசன். ஆமாங்க, சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணியை வெறும் எண்பத்தோரு ரன்களில் ஆல் அவுட் செய்தது இந்திய அணி. அதற்கு மிக முக்கிய காரணமே நம்ம நடராஜனின் பந்துவீச்சு தாங்க. வழக்கமாக natarajan என்றாலே அதிகமாக யாக்கர்கள் தான் வீசுவார் என்று பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் எதிர்பார்த்து இந்த போட்டியை அணுகியிருந்தனர். ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக ஒரு ஓவருக்கு இரண்டு பவுன்சர்கள் மற்றும் இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் என பந்து வீச்சில் நிறைய விதமான வேரியேஷன்களை பயன்படுத்தி பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை குழப்பியிருந்தார் natarajan. இதனாலேயே நடராஜனின் பந்து வீச்சை முற்றிலும் கணிக்க முடியாமல் கோட்டை விட்டது பங்களாதேஷ் அணி. மேலும் இந்த போட்டி மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு நடைபெற்ற ஐந்தாறு போட்டிகளிலுமே நம்ம நடராஜனின் பந்து வீச்சு எதிரணி பேட்ஸ்மேன்களால் கணிக்க முடியாத அளவுக்குத்தான் இருந்துள்ளது. அதனால்தான் சமீபத்திய ஒரு போட்டி ஒன்றில் கூட இவரின் பவுன்சர் பந்தை எதிர்கொள்ள முடியாமல் பங்களாதேஷ் அணியின் இளம் பேட்ஸ்மேன் ஒருவர் தலையில் அடிபட்டு உயிருக்கே போராடி வருகிறார். ஆகவே கடந்த போட்டி மட்டுமின்றி இந்த பயிற்சி ஆட்டங்கள் முழுவதுமாகவே நடராஜனின் ஆதிக்கம் என்பது பங்களாதேஷ் அணியின் பேட்டிங் ஃபார்மை ஆட்டம் காண வைத்துள்ளது என்றே சொல்லலாங்க. அது மட்டுமில்லாமல் கடைசியாக நடந்த இந்த T twenty warm up மேட்சில் நடராஜனை சமாளிக்கவே முடியவில்லை என்று ஓப்பனாக பேசிய பங்களாதேஷ் வீரர் ஷாகிப் அல் ஹசன் மற்றொரு விஷயத்தையும் பகிர்ந்திருந்தார். அது என்னன்னா, நல்ல வேளையாக natarajan டெஸ்ட் அணியில் இடம்பெறவில்லை என்றும் ஆக அதுவே எங்களுக்கு பெரிய நிம்மதி என்றும் கூறியிருந்தார் ஷாகிப் அல் ஹசன். சரி, நீங்க சொல்லுங்க, நடராஜனுக்கு இந்த டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கொடுத்திருக்கலாமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.